என்னடா எவ்வளோ சம்பாதிச்சாலும் நமக்கு பத்தவே மாட்டேங்குதே, எவ்வளோதான் நம்ம வந்து சம்பாதிச்சு பணம் வீட்டில் கொடுத்தாலும் ஒரு சேமிப்புன்றது நமக்கு அமையவே மாட்டேங்குதே அப்படின்னு ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்களா? இந்த பதிவு உங்களுக்கு தான். தமிழ் பேசும் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் பேப்பரின் வாஸ்து பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம காமனாக ஒரே விஷயத்தை தான் நம்ம எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். எல்லாமே எக்ஸ்பென்சிவ் ஆயிடுச்சுப்பா, போன வருஷம் இருந்ததுக்கு இந்த வருஷம் எக்ஸ்பென்சிவ் ஆயிடுச்சுப்பா, வாழ்க்கை செலவு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நம்ம சம்பளத்தில் வந்து வீட்டை ரன் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நம்ம எப்படியாவது கிரெடிட் கார்டோ இல்லை சம்திங் எக்ஸ்ட்ராவாக வந்து நம்ம வந்து ஏதாவது கடன் வாங்க வேண்டியிருக்கு ஒவ்வொரு மாதமும். அந்த மாதிரி தான் நிறைய குடும்ப தலைவர்களும் குடும்ப தலைவிகளும் ஏன் ஈவன் ஸ்டூடெண்ட்ஸ் யாருனாலுமே வந்து பேசுகிறது வந்து இப்படி தான் இருக்குது. கரெக்டு தானே நான் சொல்கிறது? ஸோ இதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, யார் யார் கடன் கொடுப்பாங்க, யார் யார் கிரெடிட் கார்டு கொடுப்பாங்க, யார் யார் வட்டிக்கு காசு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி போய் பார்த்து கடனை வாங்கிடுறோம். அப்புறம் அதை கொடுக்க முடியாமலும் தடுமாறுறோம். இதெல்லாம் எப்படி சரி பண்ணலான்ட்டு ஒரு சில பரிகாரங்கள் வாஸ்து சாஸ்திரத்தில் இருக்குங்க. ஸோ நம்ம என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. வாஸ்து சாஸ்திரத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டில் சில சில பொருட்களை வந்து நம்ம சில சில சரியான திசையில் வச்சா மட்டுமே அந்த வீட்டில் அதிர்ஷ்டம் பெருகும் அப்படின்றது ஒரு விதி. ஸோ நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ சில முக்கியமான விஷயங்களை தவறான திசையில் வைக்கும்போது நம்மளே அறியாமல் நம்ம தூரதிர்ஷ்டத்தை நம்ம வந்து ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்குது. நம்மளோட இந்து மதத்தில் பார்த்திங்கன்னா வாஸ்து சாஸ்திரத்துக்கு ரொம்ப முக்கியமாக ஒரு பங்கு கொடுக்கப்பட்டிருக்குங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு திசைக்கும் தனித்தனி சிறப்பும் இருக்குது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா வடக்கு திசை கடவுள்கள் வசிக்கும் திசை என்று எல்லாரும் சொல்கிறாங்க. எனவே தான் வடக்கு திசை பார்த்த வீடு, வடக்கு திசை வச்ச வாசல் அப்படின்னு வந்து நம்ம நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருப்போம். ஸோ இந்த வடக்கு திசைன்றது நம்மளோட இந்து மதத்தில் ரொம்ப மங்களகரமானதாக பார்க்கப்படுதுங்க. முக்கியமாக செல்வத்தின் கடவுளான குபேரன் இந்த திசையில தான் வசிப்பதாக நம்புகிறாங்க. எனவே இந்த திசையில் இருக்கிற வாஸ்து தோஷங்களை நீக்கினா வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள், அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி பெருகி செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஸோ நம்ம வீட்டில் வடக்கு திசையில் என்னென்ன பொருட்களை வச்சா நமக்கு வந்து நம்ம வீட்டில் காசு சேரும், காசு சேமிக்க முடியும், காசு தங்கும் அப்படின்னு பார்த்தா அதோட முதலாவது விஷயம், வீட்டோட வடக்கு திசையில் ஒரு கண்ணாடியை வைக்கிறதுனால நேர்மறை ஆற்றல்கள் வீட்டை நோக்கி ஈர்க்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு கண்ணாடி வைக்கிறோன்னா அது ரொம்ப முக்கியங்க. நான் ஆனால் இப்போ இப்போல்லாம் வந்து ரொம்ப ஃபேஷனு ட்ரெண்டுன்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லா இடத்துலையுமே கண்ணாடி வைக்கிறாங்க. நீங்கள் ஒரு வாஸ்து சாஸ்திரத்தை நம்புகிற ஆளாக இருந்தால் உங்கள் கண்ணாடியை நீங்கள் எல்லா இடத்துலையுமே வந்து மாட்டி வைக்க முடியாதுங்க. அதுக்குன்னு சில சில பர்டிகுலரான இடம் இருக்குது. அதுக்குன்னு அங்கே நீங்கள் வச்சாதான் அந்த கண்ணாடினால் உங்களுக்கு உங்களோட வீட்டுக்கு வர அதிர்ஷ்டங்கள் எல்லாமே வந்து சிறப்பாக தொடர்ந்து நடக்கும். ஸோ கண்ணாடி வந்து எந்தெந்த திசையில் வைக்கணும், எங்கெங்கே வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்ன்ட்டு நம்ம இன்னொரு பதிவில் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு இந்த பாயிண்ட்டு என்ன, வீட்டோட வடக்கு திசையில் என்னெல்லாம் நம்ம வைக்கலான்னு பார்த்தா ஃபஸ்ட்டு வடக்கு திசையில் நம்ம கண்ணாடியை வைக்கலாம். ரெண்டாவது விஷயம், வீட்டோட சமையலறை வீட்டினோட வடக்கு திசையில் அமைக்கப்பட்டால் வீட்டில் சமையல் உணவு பொருட்களுக்கு பணத்துக்கும் பஞ்சமே இருக்காதுங்க. இதுதான் நார்மலாகவே வந்து ஒரு பேசிக்கான வாஸ்து சாஸ்திரம் பார்க்குறவங்க பார்ப்பாங்க. வீட்டோட வடக்கு திசையில் கிச்சன் இருக்கும்போது அந்த கிச்சன் உள்ள சமைக்கிற சமையலும் சரி, அந்த கிச்சனில் இருக்கிற பொருட்களும் சரி வந்து என்றைக்குமே வந்து கம்மியாகாது, குறைஞ்சு போகாது அப்படின்றது வந்து ஒரு வாஸ்து சாஸ்திரத்தோட ஐதீகம். மூணாவது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது, வீட்டின் பிரதான நுழைவாயில் வடக்கு திசையில் இருந்தால் ரொம்ப மங்களகரமானதாக இருக்குதுங்க. அது வந்து நீங்கள் வீட்டை கட்டுறீங்களா இல்லை நீங்கள் ஒரு வீட்டுக்கு வாடகைக்கு போகிறீங்கன்னா வடக்கு திசை பார்த்த வீட்டு வந்து வாங்குறதும் சரி வாடகைக்கு போகிறதும் சரி ரொம்ப நல்லதாக இருக்கும். உங்களோட உங்களோட எல்லா விஷயத்துக்குமே அது நல்லதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நாலாவது விஷயம் மணி பிளான்ட்டுங்க. வாஸ்து சாஸ்திரத்தில் மணி பிளான்ட்டுக்கு ரொம்ப ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருக்குங்க. அந்த மணி பிளான்ட்டை வந்து நீங்கள் வடக்கு திசையில் வைத்தீங்கன்னா, அதாவது ஒரு டேபிள் மேலேயோ இல்லை ஒரு ஹேங்கிங்காவோ இல்லை வந்து ஒரு வடக்கு மூலையிலையோ வச்சிங்கன்னு சொன்னால் வீட்டில் இருக்க கடன் தொல்லைகள் நீங்கி பணத்தை அதிகமாக சேமிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு வந்து வாஸ்து வல்லுநர்கள் சொல்கிறாங்க. ஐந்தாவது விஷயம் துளசி செடி. துளசி செடி ரொம்ப பவித்திரமானதுங்க. அதே மாதிரி ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அந்த துளசி செடியையும் நம்ம வீட்டோட வடக்கு திசையில் வைக்கும்போது வீட்டில் நமக்கு மன நிம்மதி அதிகரிப்பதுடன் சிந்தனையில் வந்து ஒரு தெளிவாக ஒரு தெளிந்த மனநிலையில் நம்ம எப்போவுமே இருப்போம். நம்ம எப்போவுமே தெளிந்த மனநிலையில் இருக்கும்போது நம்ம வந்து எல்லாத்தையுமே கரெக்டாக பண்ணுவோம். நம்ம எல்லாத்தையுமே கரெக்டாக பண்ணும்போது நமக்கு பண வரவு அதிகரிக்கும். ஸோ இது வந்து ஓவராலாக நம்மளோட வீட்டோட ஒரு ஹார்மோனி, ஒரு அமைதியை வந்து நீங்கள் நீங்கள் வந்து கீப்பப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா துளசி செடியை உங்களோட வீட்டோட வடக்கு திசையில் வையுங்க. ஆறாவது விஷயம், நம்மளோட மேஜரான விஷயம், வடக்கு திசைன்றது குபேரனோட திசை. ஸோ நீங்கள் இது வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சாதாரணமாக ஒரு இன்னொரு இடத்துல வேலைக்கு போகிற ஆளாக இருந்தாலும் சரி, நீங்கள் யாராக இருந்தாலும் வடக்கு திசையில் உங்களுக்கு குபேரன் சிலையை வைப்பதனால உங்களுக்கு வந்து திடீர்னு அதிர்ஷ்டம், தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம், திடீர்னு ஏதாவது வந்து காசு வரவு எல்லாமே வந்து உங்களுக்கு நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்குறது உங்களோட காசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், உங்களோட செல்வ செழிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. அவ்வளோதாங்க. இந்த ஆறு விஷயந்தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்குறது. நம்ம இந்த ஆறு விஷயத்தை நான் உங்களுக்கு திருப்பி ஒரு குயிக்காக வந்து ரீகேப் பண்ணிடுறேன். வடக்கு திசையில் நம்ம முகம் பார்க்குற கண்ணாடியை வந்து நம்ம மாட்டி வச்சா அதனால் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரித்து வீட்டை வந்து நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டை நோக்கி வருங்க. சமையலறை வந்து வடக்கு பக்கமாக இருந்துச்சுன்னா வீட்டில் உணவுப் பொருட்களுக்கும் பணத்துக்கும் பஞ்சமே இருக்காது. அதுக்கப்புறம் வீட்டோட பிரதான வாயில் வந்து வடக்கு திசையில் அமைக்கப்பட்டிருந்தா அது மிகவும் மங்களகரமானதாக பார்க்கப்படுதுங்க. மணி பிளான்ட்டு மணி பிளான்ட்டையும் நீங்கள் வடக்கு திசையில் வைத்து மணி பிளான்ட்ஸை வளர்த்தீங்கன்னு சொன்னால் கடன் தொல்லைகள் நீங்கி பணத்தை அதிகமாக சேமிக்கக்கூடியதாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா துளசி செடி. வீட்டோட வடக்கு திசையில் நீங்கள் துளசி செடியை வைக்கும்போது வீட்டில் மன நிம்மதி, மன அமைதி, சிந்தனையில் தெளிவு எல்லாமே இருக்கும். பண வரவும் அதிகரிக்கும். அடுத்தது லாஸ்ட் ஒன், வடக்கு திசையில் நீங்கள் குபேரன் சிலையை வைக்கிறதுனால உங்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், அதிர்ஷ்டம் அடிக்கும், திடீர் பணவரவுகளும் உண்டுங்க. ஸோ இந்த ஆறு பாயிண்ட்ஸில் உங்களுக்கு ரெண்டு பாயிண்ட், அதாவது வந்து வீட்டோட பிரதான வாயில் வடக்கு திசையில் வைக்கிறதும் சமையலறையும் நம்ம உடனே பண்ண முடியாதுங்க. நீங்கள் ஏதாவது புதுசாக வீடுக்கு வாடகை போகிறீங்க, இல்லை புது வீடு வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெண்டையும் பாருங்கள். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் வடக்கு திசையில் கண்ணாடி வைக்கிறதும், வடக்கு திசையில் மணி பிளான்ட் வைக்கிறதும், இல்லைன்னா வடக்கு திசையில் துளசி செடி வைக்கிறதும், இல்லைன்னா வடக்கு திசையில் குபேரன் சிலை வைக்கிறதுமே வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸி தான். நீங்கள் வச்சு பாருங்கள். வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.